ஒரே நாளில் ஜெட் வேகத்தில் உயர்ந்த தங்கம் விலை, ஒரு கிராமுக்கே இவ்வளவு உயர்வா பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தங்கத்தின் மீதான மதிப்பு எப்போதும் குறையாது. எனவே தங்கத்தின் மீதான முதலீடு உலக நாடுகளில் அதிகரித்து வருகிறது. இதில் குறிப்பாக இந்திய மக்களுக்கு நகைகள் மீது அதீத ஆர்வம் காரணமாக மற்ற நாடுகளை விட இந்தியாவில் தங்கத்தை அதிக அளவு மக்கள் வாங்கி சேமித்து வருகிறார்கள். திருமண நிகழ்வுகள் மற்றும் விசேஷ நாட்களில் அதிக அளவில் தங்க நகைகளை அணிய இந்திய மக்கள் விரும்புவார்கள். எனவே இந்திய திருமணங்களில் தங்க நகைகள் முக்கிய இடம் பிடித்து வருகிறது. இதன் காரணமாகவே தங்கத்திற்கான மதிப்பானது தினம்தோறும் புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. புதிய உச்சத்தை தொட்ட தங்கம் விலை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையானது. இது கடந்த ஒரு வருடத்தில் இரண்டு மடங்காக உயர்ந்துள்ளது. அந்த வகையில் ஒரு லட்சத்தை தாண்டியுள்ள தங்கம் விலை இன்னும் சில மாதங்களில் இரண்டு லட்சத்தை தொடும் என அதிர்ச்சி தகவலை நகை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் வாரத்தின் முதல் நாள் மற்றும் பொங்கல் பண்டிகையையொட்டி தமிழக மக்கள் நகைகளை வாங்க அதிக அளவு நகைக்கடைகளில் கூடி வரும் நிலையில் இன்று நகை பிரியர்களுக்கு ஷாக் கொடுக்கும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. அந்த வகையில் இன்று தங்கத்தின் விலையானது கிராமுக்கு இருநூற்று இருபது ரூபாய் உயர்ந்து பதிமூன்றாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரனுக்கு ஆயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு லட்சத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதன் காரணமாக நகை பிரியர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. இதேபோல வெள்ளியின் விலையும் அதிகரித்துள்ளது. கிராம் ஒன்றுக்கு பனிரண்டு ரூபாய் உயர்ந்து இருநூற்று எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. ஒரு கிலோவிற்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ தற்போது இரண்டு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மீண்டும் இது போன்ற வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.